சுவாமிக்கு வந்து இங்கே ஈசான மூர்த்தின்னு இருக்குது. இது வந்து ஆசியாவிலே இரண்டு இடத்துல தான் இருக்குது. இங்கே அதான் சிறப்பு. இந்த கோயிலில் நவகிரகம் கிடையாது. இங்கே பரிகாரம்னு பார்த்தீங்கன்னாக்க பதினோரு தீபம் ஏற்றி சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அர்ச்சனை பண்ணி திருமணம் ஆகாதவங்களுக்கு இங்கே திருமணம் நடக்கும். மூணு மாதத்தில் அதிகபட்சம் அதான் தொண்ணூறு நாளுக்குள்ளே நடக்கும் கல்யாணம். இங்கே மாதம் மாதம் பௌர்ணமியாகவும் நடந்து கொண்டு இருக்கிறது. இல்லை கல்யாணம் ஆகாதவங்க வந்து இதில் கலந்துக்கிட்டால் உடனடியாக இங்கே கல்யாணம் ஆகிவிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உத்தியோகத்துக்காக உள்ள அர்ச்சனை, குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு இங்கே அர்ச்சனை உண்டு. அதாவது விவாகரத்து ஆனவங்க திருப்பி இங்கே சேரத்துக்கு உள்ள அர்ச்சனை உண்டு. இங்கே சூரிய புஷ்கரணி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த தோல் நோய் சம்பந்தப்பட்டது இங்கே விசேஷம். இதேமாரி லக்னத்தில் ராகு, லக்னத்தில் கேது, லக்னத்தில் சனி, ரெண்டாம் இடத்துல சனி ராகு கேது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி இடத்துல ராகு கேது சனி இந்த மாரி இருந்தால் தோஷமாகுது. இங்கே வந்து பதினோரு தீபம் இட்டு அவாவா நட்சத்திரத்தில் வந்து தரிசனம் பண்ணலாம். இல்லை பௌர்ணமிக்கு பௌர்ணமி வந்து தரிசனம் பண்ணலாம். இல்லை சாதாரண திங்கட்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்து தரிசனம் பண்ணால் விசேஷம். ஓம் ஞானந்த்வா கணபதே மகாமேகவிங்கவேன போசோசவமேஷராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதயான ஷண்மன் வதுவேஷேதாதனம் ஸ்ரீ மகாகணபதஜே நமஹ. Thiruvelvikudi இந்த கிராமத்தில் பரிமள சுகந்தநாயகி சமேத கல்யாணசுந்தரேஸ்வரர் சுவாமி திருக்கோயில். Thiruvelvikudi யில் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னாக்க சுவாமிக்கு வந்து இங்கே ஈசான மூர்த்தின்னு இருக்குது. இது வந்து ஆசியாவிலே இரண்டு இடத்துல தான் இருக்குது. இங்கே அதான் சிறப்பு. இந்த கோயிலில் நவகிரகம் கிடையாது. இங்கே பரிகாரம்னு பார்த்தீங்கன்னாக்க பதினோரு தீபம் நவகிரகத்துக்கு ஒம்போதும் சுவாமிக்கு சேர்த்து அம்பாள் சேர்த்து மொத்தம் பதினோரு தீபம். இந்த பதினோரு தீபம் ஏற்றி சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அர்ச்சனை பண்ணி திருமணம் ஆகாதவங்களுக்கு இங்கே திருமணம் நடக்கும். மூணு மாதத்தில் அதிகபட்சம் அதான் தொண்ணூறு நாளுக்குள்ளே நடக்கும் கல்யாணம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உத்தியோகத்துக்காக உள்ள அர்ச்சனை, குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு இங்கே அர்ச்சனை உண்டு. விவாகரத்து ஆனவங்க திருப்பி இங்கே சேரத்துக்கு உள்ள அர்ச்சனை உண்டு. சுவாமி பிரார்த்தனை பண்ணி தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணால் திருப்பி கல்யாணம் ஆகிடும். இங்கே மாதம் மாதம் பௌர்ணமியாகவும் நடந்து கொண்டு இருக்கிறது. இல்லை கல்யாணம் ஆகாதவங்க வந்து இதில் கலந்துக்கிட்டால் உடனடியாக இங்கே கல்யாணம் ஆகிவிடும். இது கஷேத்திர புராணம் சொல்கிறது. இங்கே Thiruvelvikudi யில் பார்த்தீங்கன்னா சூரிய புஷ்கரணி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த தோல் நோய் சம்மந்தப்பட்டது இங்கே விசேஷம். இங்கே வந்து சூரியன் ராகு, சூரியன் கேது, இந்தமாரி லக்னத்தில் ராகு, லக்னத்தில் கேது, லக்னத்தில் சனி, ரெண்டாம் இடத்துல சனி ராகு கேது, மாரி பூர்வ புண்ணியத்தில் அஞ்சில் ராகு கேது சனி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி இடத்துல ராகு கேது சனி இந்தமாரி இருந்தால் தோஷமாகுது. அப்படிப்பட்ட இந்த இதுக்காக இங்கே வந்து அர்ச்சனை பண்ணால் இந்த தோஷம் விலகும். இது கஷேத்திர புராணம் சொல்கிறது. அப்படிங்கும்போது இந்தமாரி உள்ளவா வந்து இங்கே வந்து பதினோரு தீபம் இட்டு அவாவா நட்சத்திரத்தில் வந்து தரிசனம் பண்ணலாம். இல்லை பௌர்ணமிக்கு பௌர்ணமி வந்து தரிசனம் பண்ணலாம். இல்லை சாதாரண திங்கட்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்து தரிசனம் பண்ணால் விசேஷம். இது காவேரிக்கு வடகரையில் உள்ளது Thiruvelvikudi. சுவாமி பேர் கல்யாண சுந்தரேஸ்வரர், அம்பாள் பேர் பரிமள சுகந்த நாயகி. என்னன்னு கேட்டிங்கன்னா இது சூரியன் ஆதிக்கம் உள்ள க்ஷேத்திரங்கள். காவேரிக்கு வடகரையில் உள்ளதா சூரியன் ஆதிக்கம் உள்ள க்ஷேத்திரங்கள். காவேரிக்கு தென்கரையில் உள்ளதெல்லாம் சந்திரனோட ஆதிக்கம் உள்ள ஸ்தலங்கள். இதுதான் இங்கே விசேஷம். இங்கே பார்த்தீங்கன்னாக்க சூரிய புஷ்கரணி, அப்படியே வந்தீங்கன்னா விநாயகர், அப்படியே வந்தீங்கன்னா சுவாமி அம்பாள், அப்படியே பிரதட்சணமாக வரும்போது பூஜை விநாயகர் வந்து இங்கே தன்னைத்தானே பூஜித்ததாக க்ஷேத்திர புராணம் சொல்லுகிறது. அப்படியே வலம்புரி விநாயகர், கிருஷ்ணாமூர்த்தி, வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர், லிங்கோத்பவர், ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர், கஜலட்சுமி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈசானமூர்த்தி, அப்புறம் நடராஜா, சிவகாம சுந்தரி, அப்புறம் சுவாமி பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரேஸ்வரர். மனக்கோலத்தோடு பார்க்கலாம். அது வந்து திருவேள்விக்குடியிலையும் திருமணஞ்சேரியிலையும் பார்க்கலாம். இதுதான் க்ஷேத்திர புராணம். இது வந்து அம்மன் கோயில், அம்பாள் கோயில் மட்டும் ஆதித்ய சோழனால் முதல் ஆதித்ய சோழனால் கட்டப்பட்டது. சுவாமி கோயில் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளதாக க்ஷேத்திர புராணங்கள் சொல்லுது. பூலோகத்தில் வந்து சுவாமிக்கு இங்கே ரக்ஷாபந்தனம், ஹோமம், விரதம் இடம் இது. திருத்துருத்தி அங்கே வந்து நிச்சயதார்த்தம் நடந்த இடம், அம்பாள் தபஸ் பண்ணி நிச்சயதார்த்தம் நடந்த இடம். அதேமாரி இங்கே வந்து விசேஷமே இதான். இங்கே வந்து குத்தாலத்தில் வந்து பகலிடம், திருவேள்விக்குடியில் புகலிடம். ஞானசம்பந்தராலும் சுந்தராலும் பாடல் பெற்ற கஷேத்திரம் Thiruvelvikudi. அதனால் அங்கே சுவாமி பகலில் இருக்கார். சூரிய அஸ்தமனம் ஆனோன்னா சுவாமி அம்பாள் இங்கே வந்து வரார். Thiruvelvikudi ஒரு கஷேத்திர புராணம். தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னாக்க பூலோகத்தில் வந்து கல்யாணம் நடந்த இடம் Thiruvelvikudi. இங்கே வந்து ரக்ஷாபந்தனம், ஹோமம், விரதம் நடந்த இடம். அப்புறம் கஷேத்திர புராணம்னு பார்த்தீங்கன்னாக்க கைலாயத்தில் வந்து சுவாமி அம்பாள் மகாவிஷ்ணு அப்படி என்னன்னாக்க பகடை விளையாடுறா, அதான் தாயம். அப்படி விளையாண்டுட்டு இருக்கும்போது பரமேஸ்வரன் வந்து மகாவிஷ்ணு அம்பாள் மூணு பேரும் பகடை விளையாடும் போது அப்போ வந்து என்ன பண்ணுறாள், அம்பாளை வந்து பகடையாக வச்சு மகாவிஷ்ணு பரமேஸ்வரனும் அப்படி ஆடிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு சுற்றிலையும் மகாவிஷ்ணுவை ஜெயிச்சிட்டு இருக்கார். அப்போ வந்து பார்வதி தேவி என்ன பண்ணுறா, அண்ணா தான் ஜெயிக்கிறா அப்படிங்கிற சந்தோஷத்தில் இருக்கார். அப்போ வந்து சுவாமி வந்து பரமேஸ்வரனுக்கு கோபம் வந்துடுது. அப்படி வந்தோடனே ரெண்டு பேருக்கும் சாபம் விட்டுறார், மகாவிஷ்ணுக்கும் அம்பாளுக்கும். அப்படி சாபம் விட்டு நிவர்த்தி ஆகிற இடம்தான் தேரழுந்தூர் ஆடுதுறை அம்பாளுக்கு வந்து கோ சாபமாகி நிவர்த்தி ஆகிற இடம் வந்து திருத்துருத்தி. அப்படியே க்ஷேத்திர புராணத்தில் வந்து பார்த்திங்கனாக்க அம்பாள் வந்து தபஸ் இருந்து காவேரியில் ஒரு ஒரு திங்கட்கிழமையும் பதினாறு லிங்கம் வச்சு பூஜை பண்ணுறா அப்படின்னு க்ஷேத்திர புராணம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது சாப நிவர்த்தி ஆகிற இடம் வந்து தபஸ் பண்ணி குத்தாலம் வந்து நிச்சயதார்த்தம் பண்ண இடம் Thiruvelvikudi. யாகம் ரக்ஷாபந்தனம் ஹோமம் பண்ண இடம். இது பார்த்திங்கன்னா குத்தாலத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் Thiruvelvikudi, மயிலாடுதுறையிலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் Thiruvelvikudi. காலையில் பார்த்தீங்கன்னா எட்டு டு பன்னெண்டு, மாலை வந்து ஐந்து டு எட்டு. மாதம் மாதம் சிவராத்திரி இங்கே ரொம்ப சிறப்பு. அதை வருடத்துக்கு வருடத்துக்கு ஒரு முறை மாதம் மாதம் சிவராத்திரி இங்கே விசேஷம். பக்தர்கள் அனைவரும் வந்து பரமேஸ்வரன் அருளை திருவருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் வக்கருண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரதா அபிக்னம் குருவே தேவா சர்வகாமேஸ்வர சர்வதா மகாகணபதயே நமஹ. பரிமள சுகந்தநாயகி சமேத மணவாளேஸ்வரமூர்த்தயே நமஹ. இந்த கோவில் வந்து மாயவரம் வட்டம் குத்தாலம் தாலுக்காவில் Thiruvelvikudi என்ற ஊரில் இருக்கிறது. இந்த கோவிலுக்கு பேர் Thiruvelvikudi மணவாளேஸ்வரர் கோவில்னே பேர். இந்த இங்கே வந்து பார்வதி பரமேஸ்வரன் மங்களசானம் பண்ணி கங்கணதாரன் கையில் கயிறு கட்டி மாலை போட்டு பிரம்மா திருமணம் பண்ணி வைக்கிறார். இந்த கோவிலுக்கு திருமணத்தலம்னே பேர். பரிமள ரங்கநாதன் தான் பரிமள சுகந்தநாயகி. இந்த பரிமள சுகந்தநாயகி திருமணம் போது மகாவிஷ்ணுவே வந்து பொறி போடுறார். மாப்பிள்ளை பொண்ணுக்கு பொறி போட்டு திருமணம் நடக்கிறது. அதனால் இந்த கோவிலில் மகாவிஷ்ணுக்காக பதில் மகாவிஷ்ணு இருக்கார், கோதண்டராம பெருமாளும் இந்த கோவிலில் இருக்கார். இது பெரிய க்ஷேத்திரம். திருமணம் ஆகாதவர்கள் இந்த கோவிலில் வந்து வழிபட்டு சென்றால் மூணு மாதத்தில் நிச்சயமாக கல்யாணம் ஆகிடும். இந்த கோவிலினுடைய அமைப்பு என்னென்னா, கிழக்கு பார்த்த சன்னதி. பரமேஸ்வரனுக்கு கொடிமரம் இல்லாத கோவில் இது ஒன்று தான். இது முதல் பராந்தக சோழகராத்தரால் கட்டப்பட்ட கோவில். இங்கே வந்து அரைச்ச வழக்கு போட்டு பதினோரு வழக்கு போடணும். நவகிரகங்கள் ஒம்பது, நட்சத்திரம் ஒன்று, ராசி ஒன்று, மொத்தம் பதினோரு வழக்கு. இந்த பதினோரு வழக்கை ஏற்றின பின்னு உள்ளே போய் சுவாமிக்கு நட்சத்திரம் பேர்கள்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணி அப்புறம் அவங்களுக்கு மாலை போட்டு கையில் கழகட்டுறது. இந்த கயிறு மாலையெல்லாம் கங்கணதாரணம் அப்படின்னு கௌதுகா பந்தன க்ஷேத்திரம் அப்படின்னு வடமொழியில் பேர். இந்த கோவிலில் இரநூற்றி நாற்பத்தெட்டு கல்வெட்டு இருக்குது. இந்த இரநூற்றி நாற்பத்தெட்டு கல்வெட்டுக்களும் இந்த கோவில் சம்பந்தமான அத்தனை அதற்குள்ளே இருக்கும். அதனால் பிரார்த்தனை தலம், திருமணத்தலம் எல்லாம் இந்த கோவில் தான் Thiruvelvikudi.